The bell icon on YouTube and don't miss another update.
America கையில ஒரு நாடு சிக்கிருச்சு அப்படின்னா வெளியில வர்றது ரொம்ப கஷ்டம். அது எதிரியா மாட்டினாலும் சரி, அடிமையா மாட்டினாலும் சரி, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வெளில வரணும். வர்றதுக்குள்ள பல ஆண்டுகள் ஓடி போயிடும். அதுக்கப்புறம் இறுதியா விட்டுட்டு போவாங்க. அது அதே நிலைமையில இல்ல அதுக்கு கீழே போயிடும் அந்த நாடு. அதெல்லாம் அந்த நாட்டோட தலையெழுத்து. ஆப்கானிஸ்தான், ஈராக், லிபியா அப்படின்னு பட்டியல் போட்டுக்கிட்டே இருக்கலாம். இல்ல அமெரிக்கா தோத்து வெளியேறின பட்டியலும் போடலாம், வியட்நாம். ஆனா அடிப்படை உண்மை அப்படிங்கிறது அந்த நாடு நாசமா போயிடும். அதுக்கடுத்து அந்த நாட்டோட வரலாறு, அந்த நாட்டுக்குன்னு ஒரு தலையெழுத்து இருக்கும்ல, அதான் தான் இருக்கும். இப்படிதான் அமெரிக்கா கை வச்ச இடம் பூரா இருக்கும். உக்ரைன் மட்டும் அதுல தப்பிச்சிட முடியுமா? என்னதான் இருந்தாலும் உக்ரைனுக்கும் அதே தலையெழுத்து தான். உக்ரைனோட தலையெழுத்து ஏற்கனவே எப்படி இருந்துச்சு? ஐரோப்பா, செழிப்பமான ஐரோப்பால இதுவும் ஒரு பெரிய நாடு தான். ஐரோப்பாலேயே இருக்கக்கூடிய ஒரு பெரிய நாடு, நல்ல விவசாயம் வளம் உள்ள நாடு. ஆனா ஊழல் நிறைஞ்ச ஒரு நாடு. எந்த அளவுக்கு அப்படின்னா ஐரோப்பிய யூனியன்லயே சேர்த்துக்க மாட்டேன், இவனை வச்சு எவன் மல்லு கட்டுறது அப்படிங்கிற லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு நாடு. அதுக்கப்புறம் தான் அமெரிக்காவோட பார்வைப்படுது. பார்வைப்பட்டதுக்கு அப்புறம் அங்க ரஷ்ய ஆதரவாளரை தூக்கி எறிஞ்சிட்டு அமெரிக்க ஆதரவாளர் ஜெலன்ஸ்கி வராரு. அதுக்கப்புறம் அமெரிக்காவோட கையே பட்டுருச்சு. அதுக்கப்புறம் உக்ரைனோட தலையெழுத்து, நாடு ஒரு போரை சந்திக்குது, ரஷ்யாவோட ஒரு போர். மிகப்பெரிய வல்லரசு அமெரிக்காவை போய் நேரடியா மோத சொல்லுங்க, மோதவே மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது உக்ரைன் மட்டும் மோதி கிழிச்சிட முடியுமா அப்படின்னு கேட்டா முடியாது. ஆனா நாங்களாம் பின்னாடி இருக்கிறனால ரெண்டு வருஷம் கிழியாம காப்பாத்திடலாம் அப்படிங்கிறதான், கொஞ்சம் கொஞ்சமா கிழிஞ்சு போகும் அப்படிங்கிறது தான். அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இப்ப அமெரிக்காவுக்கு பெரிய தலைவலி என்ன அப்படின்னா, உக்ரைன் யுத்தத்துல ரஷ்யா ஜெயிக்க போது, ஜெயிச்சிருச்சு. பிராந்தியங்கள் நான்கு பிராந்தியங்கள் அவர்களுக்கு சொந்தம். ரஷ்ய அதிபரோட மொழியில சொல்ல போனா ஒரு கடலே நம்ம கண்ட்ரோல்ல வந்துருச்சுடா அப்படின்ட்டு அவர் போயிடுவாரு. அந்த அளவுக்கு ஒரு மைலேஜை ரஷ்யா எடுத்ததுக்கு அப்புறம் ரஷ்யா என்ன மாதிரி செயல்படும் அப்படிங்கிறதான். இன்னும் போர் முழுசா முடியல. இந்த பக்கம் வெள்ளை மாளிகை ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னுச்சு அப்படின்னா, உக்ரைனுக்கு கொடுக்க ஆயுதங்களே கையில இல்லை அப்படிங்கிறதா வெள்ளை மாளிகை சொன்னுச்சு. அதுக்கு சரியா அஞ்சு நாட்களுக்கு முன்னாடி ஐரோப்பிய யூனியன் என்ன சொன்னுச்சு அப்படின்னா, எங்க கையில கொடுக்கணும்னு நினைச்சா கூட ப்ரொடக்ஷன் பண்ண கூட இப்ப ரா மெட்டீரியல் இல்லடா அப்படின்னு கையை தூக்குனாங்க. யாரு? ரெண்டு மிகப்பெரிய பிளேயர்களும். இப்படி தூக்குனதுக்கு அப்புறம் இவர்கள் மனசுல ஒரு திட்டம் இருந்திருக்கு. அந்த திட்டத்தை நோக்கி உக்ரைனை நகர்த்த ஆரம்பிச்சிருக்காங்க. காரணம், இவர்கள் ஆயுதங்கள்லாம் கொடுக்கல அப்படின்னா ரஷ்ய கொடி அங்க பறக்க போகுது. ஆனா ரஷ்ய கொடி எப்படி பறக்கும் அப்படிங்கிறதா இப்ப இவர்களுக்கு உண்டான கேள்வி. அதாவது இந்த நான்கு பிராந்தியங்கள் போய் தொலையுது, வேற வழி இல்லை, பறந்துதான் ஆகும். உக்ரைனுக்குள்ள உக்ரைன் முழுவதும் ரஷ்ய கொடி பறந்துருச்சுன்னா அதே மாதிரி அவர்கள் ஒரு லேண்ட் காரிடால ஒடிசால இருந்து மால்டோவா வரையும் போட திட்டம். அந்த திட்டத்தை ரொம்ப சுமூகமா கைப்பற்றிட்டாங்கன்னா இப்ப இந்த நான்கு பிராந்தியங்கள் நம்மளும் வெளியேறுறோம். ஜெலன்ஸ்கியை எப்படியும் இவனுங்க வாழ விட மாட்டாங்க, நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. ஜெலன்ஸ்கியை தூக்கி எறிஞ்சு புது ஆள் வந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்கும்? ரொம்ப ஸ்மூத்தா ஒடிசா பகுதி கண்ட்ரோல்ல எடுக்கப்படும். மால்டோவா வரை ஒரு லேண்ட் காரிடால உருவாக்க முடியும், இல்ல ஜெலன்ஸ்கியை வச்சுக்கிட்டே உருவாக்க முடியும். ஆனா அப்படி ரஷ்யா எஃபர்ட் போட போட ரஷ்யாவுக்கு சிக்கலை உருவாக்கிக்கிட்டே இருக்கணும். இதுதான் இப்போதைக்கு இந்த நான்கு பிராந்தியங்களை பிடிக்க ரஷ்யா எப்படி மிகப்பெரிய விலை கொடுத்துச்சோ அதை காட்டிலும் டபுள் ட்ரிபிளா கொடுக்க வச்சுட்டோம்னா ஓரளவு ஸ்லோ படுத்திடலாம். அஞ்சு வருஷம், ஆறு வருஷம், பத்து வருஷம் கூட அந்த ஒரு ஆப்ரேஷனை நம்மளால ஸ்லோ கொடுத்துட்டோம் அப்படின்னா சாகாவரம் பெற்றவரா ரஷ்ய அதிபர் புட்டின் என்னைக்கு இருந்தாலும் சாக போறாரு. அடுத்து வரவன் எப்படியோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம ரூட்டு வெட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நீண்ட நாட்களுக்கு இந்த நான்கு பிராந்தியங்கள் போக ரஷ்யாவோட பார்வை உக்ரைனுக்குள்ள எப்படி செல்லுங்கிறத தடுக்கிறதுக்கு நீண்ட கால திட்டத்தோட அமெரிக்கா களத்துல இறங்கிருச்சு. இந்த நீண்ட கால திட்டம் அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு திட்டம், ரஷ்யாவுக்கு ஒரு எதிர் திட்டம் போட போறாங்க. உக்ரைனுக்கு தலையெழுத்தே பாதாளத்தை நோக்கி போதுங்கிறதா யதார்த்தமான உண்மை. ஏன் இந்த அளவுக்கு சொல்றோம் அப்படின்னா, ஏற்கனவே போரை சந்திக்கிறாங்க. போர் வெடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னா, உக்ரைனோட இராணுவம் ஒரு லட்சம் வீரர்கள் எல்லைகள்ல நிற்கிறார்கள், அவங்களோட பிரசிடென்ட் புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட் போட்டு நிற்கிறார் அப்படிங்கிற செய்தி தான் பெரிய அளவு ஏஜென்சிகள் பிரேக் பண்ணாங்க. ஆனா ஒரு லட்சம் வீரர்கள் எங்க போனாங்கன்னே தெரியல தாக்கும் போது. ஏன்னா ரஷ்ய படைகள் ரொம்ப ஸ்மூத்தா உள்ளுக்குள்ள வந்துட்டாங்க. அந்த இடத்துல ரெசிஸ்டன்ஸே இல்லை எல்லையோரத்துல. இதான் ரஷ்யா உக்ரைன் யுத்தம் ஆரம்பிச்ச நாள்லயே இவர்களோட ஸ்ட்ரென்த். ஆனா அப்படி யுத்தம் ஆரம்பிச்சு பல லட்சம் வீரர்கள் இறந்திருப்பார்கள், இல்ல பல்லாயிரம் வீரர்கள் இறந்திருப்பார்கள், அடிபட்டு வெளியேறிப்பாங்க. எப்படி இருந்தாலும் லட்சத்தை தொடும். பொதுமக்களோட இறப்பு அதுவும் கணிசமான எண்ணிக்கையை தொடும். இப்படி இராணுவ வீரர்களையும் இழந்துட்டாங்க, பொதுமக்களையும் இழந்துட்டாங்க. அது போக யுத்தம் வெடிச்சோடனே அகதிகளா உக்ரைன் மக்கள் பல நாடுகளுக்கு தஞ்சம் அடைஞ்சிட்டாங்க. இப்ப அங்க எந்த பகுதிகளில் இருக்கிறாங்க அப்படின்னா, தலைநகர் கிவ்ல இருப்பாங்க. அதுக்கடுத்து மற்ற தலைநகர் கிவ்வை தாண்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் உக்ரைன் மக்கள் இருக்கார்கள். இப்ப இந்த மக்கள்ல இருந்து பதினோரு லட்சம் வீரர்களை திரட்டுறதுக்கு ஒரு திட்டத்தை தூக்கி போட்டிருக்காங்க, ஒரு டிராப்டை போட்டிருக்காங்க. பதினோரு லட்சம் வீரர்களுக்கு கிரைட்டீரியாவே கிடையாது. நீ வாலிபனா வண்டியில ஏறு, கிழவனா வண்டியில ஏறு, இவ்வளவுதான். சம்பளம் மட்டும் ஒரு ஃபிக்ஸடா ஒரு தொகை ஃபிக்ஸ் பண்றாங்க, பெரிய ஒரு தொகையா ஃபிக்ஸ் பண்றாங்க, அதுதான் அங்க முக்கியம். அடுத்து கிரைட்டீரியா கிடையாது, அவங்களுக்கு தேவை எண்ணிக்கை. பதினோரு லட்சம் வீரர்களை தயார்படுத்துறார்கள். இந்த பதினோரு லட்சம் வீரர்களை ட்ரெயின் பண்ணி உள்ளுக்குள்ள கொண்டு வந்து ரஷ்யா போன்ற ஒரு நாட்டோட சண்டை போட்டு நான்கு பிராந்தியங்களை மீட்க போறார்களா அப்படின்னு கேட்டா வெளியில அப்படிதான் பேசுவாங்க, நம்மளும் கேட்டுதான் ஆகணும். ஆனா அடிப்படை அப்படிங்கிறது அடுத்த பத்து வருஷத்துக்கு உக்ரைனுக்குள்ள ரஷ்யா ஊடுருவாம தடுக்கிறதுக்கு.
அப்படிங்கிற லேயர்ல இருக்கும். அந்த லேயரையும் உடைச்சிட்டு பார்த்தோம் அப்படின்னா பத்து வருஷத்துக்கு ரஷ்யாவை இழுத்து விடணும். வேற என்னதான் பண்ண முடியும்? உக்ரைன் மக்களை லட்சக்கணக்கில் பலி கொடுப்போம் அப்படிங்கிறத தாண்டி அதுல எதுவும் கிடையாது. இதான் யதார்த்தமான உண்மை. சரி, அமெரிக்கா இப்படி ஒரு கணக்கு போடுது, ரஷ்யா எதிர்கணக்கு போட்டு அவங்க கவுண்டர் பொசிஷன் எடுக்கும் போது நம்ம விரிவா பார்ப்போம். ஆனா அமெரிக்கா இதை அமெரிக்காவுக்குள்ள உட்கார்ந்து போடல, அமெரிக்கா உக்ரைனுக்குள்ள உட்கார்ந்து போடுது. உக்ரைனோட தன்மை என்னங்கிறதா இங்க மிகப்பெரிய கேள்விக்குறி. உக்ரைன் இந்த ஸ்கீமுக்கு ஒரே தடல் புடல் வரவேற்பு. அந்த அரசியல்வாதிகளுக்கு கொண்டாட்டமோ கொண்டாட்டம். ஏன் அப்படின்னா பதினோரு லட்சம் பேருக்கு சேலரி போட போறாங்க, வருஷ கணக்குல போட போறாங்க. அதுக்கான இராணுவம், ஏன்னா இவங்க பதினோரு லட்சம் பேரை கூட்டிட்டு போய் ஃபேக்டரியில விட போறதில்ல, களத்துல விட போறாங்க. இவங்களுக்கான இராணுவ சப்ளைஸ்ன்னு ஒண்ணு இருக்கு. அது ஆயுதங்கள், உணவு, இந்த மாதிரி உடைகள், பல்வேறு விஷயங்கள் இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் பணம் உள்ளுக்குள்ள பம்பாக போகுதுடோய் அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் உக்ரைனோட அரசியல்வாதிகள் இருக்காங்க. ஏற்கனவே பம்பான பணமே ஊழல்ல அள்ளிட்டு போயிட்டாங்கடா அப்படின்னு அமெரிக்காலேயே கத்துறாங்க, ஐரோப்பாலையும் கத்துறாங்க. அதனால ஏறக்குறைய உண்மை இல்லாம பணம் கொடுத்த எஜமா கத்த போறது இல்லை, அதுவும் அமெரிக்கா போன்ற ஒரு எஜமா. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு பிரம்மாண்டமான ஸ்கீமு எவ்வளவு நாளைக்கு இவனுங்களோட மல்லு கட்ட போறோம்னு தெரியல. யுத்தம் நின்றுச்சுன்னா யாரு நம்மளை எட்டி பாப்பா, என்ன மாதிரியான ஸ்கீமை தருவாங்க, எப்படி ஃபண்டு உள்ள பம்ப் ஆகும்னு தெரியாம இருந்த உக்ரைன் அரசியல்வாதிகளுக்கு, குறிப்பா ஜெலன்ஸ்கி, ஜெலன்ஸ்கியோட டீமுக்கு இது பெரிய மிகப்பெரிய வரப்பிரசாதம் மாதிரி பாக்குறாங்க. அதனால பதினோரு லட்சம் வீரர்களை எடுக்கிறோம், கவுண்டர் பொசிஷன் திருப்பி எடுக்கிறோம், அடுத்த அஃபென்ஸுக்கு தயாராகிறோம் அப்படின்ட்டாங்க. ஏற்கனவே ஃபுல் டைம் ராணுவ வீரர்களை வச்சு அஃபென்ஸ் இவங்களால பண்ண முடியல. கவுண்டர் அஃபென்ஸ் எடுக்கிறேன் எடுக்கிறேன்னு படம் ஆறு மாசம் ஓட்டினாங்க, அப்புறம் எடுத்துட்டோம் அப்படின்னு மூணு மாசம் ஓட்டினாங்க. கடைசியில என்னடா அப்படின்னு கேட்டா ஒன்றும் ரிசல்ட் இல்லை, இருந்ததும் போச்சு. ஒன்று ரெண்டு இடங்களை மீட்டாங்க, அந்த இடங்களை மீட்டு தக்க வைக்க முடியாம இழந்தது ஜாஸ்தி. எந்த ஸ்டேஜுக்கு போயிருச்சு அப்படின்னா, ராணுவ தளபதி உனக்கு என்னடா வேணும் அப்படின்னு கேட்டா, ரோபோக்களை வச்சு நம்ம இனிமே யுத்தம் செய்ய கத்துக்கணும், எனக்கு ரோபோ வேணும் அப்படின்னு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வந்துச்சு. நம்மளும் விரிவா பார்த்தோம் அதை பத்தி. அந்த அளவுக்கு நிலைமை போயிருச்சு. இப்ப இந்த பதினோரு லட்சம் அப்படிங்கிறது ரஷ்யாவை இழுக்கிறதுக்கு ரஷ்யா எவ்வளவு தூரம் சமாளிக்குதுங்கிறது களம் பிறக்கும் போது தெரியும். அதே மாதிரி அமெரிக்கா இதுல எவ்வளவு பணத்தை இழக்க போகுது, இல்ல இதுல இழக்கிறது மூலியமா எவ்வளவு சம்பாதிக்க போறார்கள்ங்கிறத அவர்கள் தனியா ஒரு ரூட் வச்சிருப்பாங்க. என்னதான் பணத்தை பம்ப் பண்ணாலும் எங்கிட்டோ ஒரு பக்கம் அதை டபுளா ட்ரிபிளா எடுக்கக்கூடிய ஆட்கள் தான். உக்ரைனோட தலையெழுத்து அந்த மக்களுக்கு விடிவு காலம் கிடையாது. ஈராக் மக்களுக்கு என்ன விடிவு காலம் வந்துச்சு சதாம் ஹுசேனுக்கு அப்புறம்? ஒன்றும் கிடையாது. லிபியா ஆப்கானிஸ்தான், இந்த மாதிரி பட்டியல் போட்டு போய்க்கிட்டே இருக்கலாம். அந்த வரிசையில முதல் முதல்ல ஒரு ஐரோப்பிய நாடு சிக்கி இருக்கு. இனி வருங்காலங்கள்ல எந்தெந்த நாடு சிக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். அமெரிக்கா வட்டமடிக்காத நாடுகளே கிடையாது, வட்டமடிக்காத கண்டங்களே கிடையாது. இப்ப ஐரோப்பா சிக்கி இருக்கு. ஏறக்குறைய பல கணிப்புகள் இருக்கும். இந்த பாபா வாங்கா மாதிரி கணிப்புகள், இந்த மாதிரி நிறைய கணிப்புகள். ஐரோப்பா தான் அடுத்து மிகப்பெரிய ஒரு பொருளாதார சிக்கல், உள்நாட்டு குழப்பம், உள்நாட்டு புரட்சி அப்படிலாம் சொல்லுவாங்க. பெருசா அப்பெல்லாம் நம்மளாம் நம்ப மாட்டோம். ஒருவேளை அது பூரா உண்மையாகுமோ அப்படிங்கிற மாதிரிதான் இப்ப நடக்கக்கூடிய விஷயங்கள் பூரா இருக்கு. நடக்கும்போது இன்னமும் நம்ம விரிவா பார்ப்போம்.